வா அந்த இடத்துல வந்து எதுவுமே இல்லை. It was a just a land தான்.
ஓகே.
ஒரு மரம் செடி எதுவுமே இல்லை அந்த இடம். ஜஸ்ட் அ பேரன் லேண்டா இருந்தது. நாங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு என் குழந்தைங்க உருப்படையணும். ஃப்ரைடே லீவ் இருந்தா ஸ்கூல்ல இருந்து அப்படியே குழந்தைங்கள வண்டியில தூக்கிட்டு அந்தியூருக்கு போயிடுவோம். ஒவ்வொரு செடி ஒவ்வொரு அஹ், மரம் நட்டு அவங்களும் எங்களை சப்போர்ட் பண்ணி, பாவம் குழந்தைங்க அப்போ குட்டீஸ், அவங்க ரொம்ப சின்னது.
Okay.
நாங்க எங்க போனாலும் கூட வந்துருவாங்க வண்டியில. அதனால we took a lot of effort, full effort போட்டு இப்போ அந்த இடம் ரொம்ப அழகா இருக்குயா.
Okay. Okay. ஓகே ஓகே மேம். இப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்ல இப்போ அடிக்கடி போறீங்களா நீங்க அங்க விசிட் பண்றது?
ஆ போவோம். நான் இப் ஆமா, அடிக்கடி போவோம். கொரோனா டைம்ல அங்கதான் இருந்தோம்.
ஓகே.
ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல் ஒரு கிட்டத்தட்ட டூ த்ரீ இயர்ஸ் அங்கே இருந்தோம். என்னோட ஒர்க்குனால நான் இங்க இருக்கிறேன். அப்புறம் குழந்தைங்களோட படிப்புனால தான் சென்னையில இருக்க வேண்டியது இருக்கு. இல்லைன்னா எங்களுக்கு அங்க ரொம்ப பிடிக்கும். அங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப.